Hi viewers, welcome to Bright Your Life Academy. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான ரிவிஷன் டெஸ்ட்டு தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் உரைநடை பகுதி வளர் தமிழ்லேருந்து தான் பத்து கொஸ்டின்னு ரிவிஷன் டெஸ்ட்டை பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு த்ரீ. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மொழியிலேயே தமிழ் மொழி போல் இனிமை இனிமையாக இருக்கிற மொழி வேறு எங்கும் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ கபிலர், இ நாமக்கல் கவிஞர். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது, மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ சங்கையாப்பு, ஆ தொல்காப்பியம், இ காக்கை பாடினியம், இ அகத்தியம். இந்த நாலு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து இலக்கண நூல் தான். ஆனால் இந்த நாலில் பழமையான இலக்கண நூல்னு கேட்டிருக்கிறதுனால தொல்காப்பியம் தான் இது எல்லாத்துக்கும் முன்னாடி இயற்றப்பட்ட இலக்கண நூல். அதனால் இதோட கரெக்டான விடை பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் தான். அடுத்தது மூணாவது, தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல் முதல்ல தமிழ் என்ற சொல்லு அந்த காலத்தில் இருந்த நூலில் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ கலித்தொகை, ஆ நற்றிணை, இ சிலப்பதிகாரம், இ தொல்காப்பியம். இதோட கரெக்டான விடை பார்த்தீங்கன்னா இ தொல்காப்பியம் தான் இதோட சரியான விடை. அடுத்தது நாலாவது, நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ வாணிதாசன், ஆ பாரதிதாசன், இ அறிவுமதி, இ பெருஞ்சித்திரனார். இதோட சரியான விடை பார்த்தீங்கன்னா அறிவுமதி தான் இதோட சரியான விடை. அதுக்கு அடுத்தது ஐந்தாவது, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் யார்? தமிழ் எப்போ உருவாச்சுன்ட்டே யாருக்குமே தெரியாதான், அவ்வளோ பழமையான ஒரு தொன்மையான மொழி தான் தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து யார் பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ கம்பர், ஆ கபிலர், இ பாரதியார், இ பாரதிதாசன். இதுக்கு கரெக்டான விடை பார்த்தீங்கன்னா பாரதியார் தான் இதோட சரியான விடை. அடுத்தது ஆறாவது, மருந்து என்னும் சொல் முதலில் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அகநானூறு, ஆ திரிகடகம், இ தொல்காப்பியம், இ திருக்குறள். இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா மருந்துன்ற சொல்லு முதல் முதல்ல அகநானூறு அந்த நூலில் தான் இடம்பெற்றிருந்தது.
இப்போது ஏழாவது பார்க்கலாம். கரும்பு நாணல் சரியான தாவர இலைப்பெயரை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்கு. கரும்பும் நாணலும் எந்த தாவர இலைப்பெயரை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்கு. இதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ ஓலை, ஆ கூந்தல், இ மடல், இ தோகை. இதில் பார்த்தீங்கன்னா ஓலைன்றது பனையும் தென்னையும் வர்றது தான் வந்து ஓலைன்னு சொல்லுவோம். கமுகு தான் கூந்தல்னு சொல்லுவோம். மடல் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கள்ளி, தாழை இதெல்லாம் தான் மடல் வகையை சார்ந்தது. அப்போது கரும்பும் நாணல் வந்து தோகை. இதுதான் இதுக்கு சரியான தாவர இலைப்பெயர். அடுத்தது எட்டாவது பாருங்க. மா என்னும் ஓரெழுத்து சொல்லுக்கு பல பொருள் உண்டு. மா என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து சொல்லுக்கு நிறைய பொருள் இருக்கு. இதில் கொடுத்துருக்க நாலு ஆப்ஷனில் ஒன்று தவறாக கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆ அம்மா, அடுத்தது ஆ வயல், ஈ வண்டு, ஈ திருமகள். இதில் பார்த்தீங்கன்னா மான்ற சொல்லுக்கு அம்மான்ற சொல்லு தான் வராது, மற்றது எல்லாமே கரெக்டு தான். மான்னு பார்த்தீங்கன்னா பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு, மரம், விலங்கு, இது மாதிரி பல பொருள் வந்து மான்ற சொல்லுக்கு இருக்குது. மான்னா அம்மா மட்டும் வராது, மற்றது இதில் இருக்க எல்லாமே சரியான விடை தான். அடுத்தது ஒன்பதாவது பார்க்கலாம். இவற்றுள் இலக்கண நூல் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்கு. நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் இலக்கண நூல் இல்லை எதுன்னு கேட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆ நன்னூல், ஆ தமிழ் இயக்கம், இ வீரசோழியம், இ யாப்பெருங்கலம். இதில் பார்த்தீங்கன்னா நன்னூல்ன்றது இலக்கண நூல் தான், வீரசோழியம்ன்றது இலக்கண நூல் தான், யாப்பெருங்கலமும் இலக்கண நூல் தான், தமிழ் இயக்கம் தான் இலக்கண நூல் கிடையாது. இது ஒரு கவிதை நூல். இது யார் இயற்றியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான் இந்த நூலை இயற்றியிருக்காரு. அடுத்தது புறநூலை தேர்ந்தெடு. இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதில் ஒரே ஒரு நூல் தான் வந்து புறநூலை சார்ந்தது, அதாவது புறம் பற்றிய நூல் அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்க. ஆ நற்றிணை, ஆ பதிற்று பத்து, இ குறுந்தொகை, இ ஐங்குறு நூறு. இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா நற்றிணைன்றது அகநூல், ஸோ அதுவும் வராது. ஆ பதிற்று பத்து, இ குறுந்தொகை, குறுந்தொகையும் வந்து அகநூல் தான். ஐங்குறு நூறு, ஐங்குறு நூறும் அகநூல் தான். ஸோ இது மூணுமே வந்து அகநூல் தான். இதில் பதிற்று பத்து மட்டும்தான் புறநூலை சார்ந்தது, புறம் பற்றிய நூல். ஸோ ஆ பதிற்று பத்து தான் இதற்கு சரியான விடை. இன்னைக்கு நம்ம தமிழ் உரைநடை பகுதி வளர்த்தமிழ்லேருந்து பத்து கேள்விகள் பார்த்தோம். ரிவிஷன் டெஸ்ட் த்ரீ இன்னைக்கு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் ஃபோர் பார்க்கலாம். நன்றி.